வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையலை வந்து பச்சை சுண்டைக்காய் தொக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருள் ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் பொ கொஞ்சம் மீடியமாக கட் பண்ணியிருக்கேன். பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன். அரை கப்புக்கு புளி, ரொம்ப கெட்டியாக இல்லை, ஓரளவுக்கு மீடியமாக. அடுத்து வந்து நான் எப்போவுமே அரைக்கக்கூடிய தனியா, மிளகு, சீரகம், வெந்தயம் எல்லாமே கால் கால் கப்பு நல்லா வறுத்து அதை மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், எல்லாம் வறுத்து பவுட்ரு பண்ணி எடுத்தது ஒரு பிளேட்டில் மாற்றிட்டேன். இதில் தக்காளி ஒன்று, வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் கொரகொரப்பாக அரைச்சிட்டு பச்சை சுண்டக்காய் ஒரு கப்பு அதையும் போட்டு அரைச்சிக்கிறேன். அடுப்பத்தை வச்சு வாணலியில் வச்சுட்டு அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விடுங்க. அரை ஸ்பூன் வந்து கடுகு உளுந்தம்பருப்பு, தாளிக்கிறதுக்கு ஒரு வெங்காயம் பொடியை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து நல்லா வதக்கி கொடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரும் வரணும். இந்த மாதிரி பச்சை சுண்டைக்காவை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சிட்டு நீங்கள் செய்யும் இந்த பச்சை சுண்டைக்காய் தொக்கு வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது. நீரிழிவு நோயை வந்து இது கட்டுப்படுத்தும். அடிக்கடி வந்து இந்த பச்சை சுண்டைக்காய் சேர்ப்பது சர்க்கரை ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை குறைக்க உதவுகின்றது. இப்போ புளித்தண்ணியில் அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், காஷ்மீர் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் தனியா, வெந்தயம், மிளகு, சீரகம் அரைச்சி இருக்கோம் இல்லைங்களா, அந்த பவுட்ரு பவுட்ரு பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடி அரை ஸ்பூன் எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுத்தோம். நம்ம புளி தண்ணியை அப்படியே வந்து வடைச்சட்டியில் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம அரைச்ச விழுது சுண்டைக்காயெல்லாம் போட்டு அரைச்சோம் இல்லைங்களா, தக்காளி, வெங்காயம், சுண்டைக்காயெல்லாம் அதையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி கையில் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். அது ஏற்கனவே பொடியாக கட் பண்ண தக்காளி தான், அது அழகாக இருக்கும் குழம்பு கொதித்து சுண்டி வரும்போது. இப்போது நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்தாச்சு. மசாலாவை நல்லா வதக்கி கொடுங்க, பச்சை வாடை போக வதங்கணும். இந்த பச்சை சுண்டைக்காய் தொக்குக்கு மசாலா நல்லா எண்ணெயில் வதக்கணும். வதங்கின பிறகு அந்த புளி தண்ணியில் மிளகாய் தூள்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. அரை ஸ்பூன் உப்பு வந்து புளி தண்ணியிலே சேர்க்கலாம், இல்லை நீங்கள் தனியாக கூட போடலாம். மிக்சி ஜாரை அலம்பி அது ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா கொதித்து சுண்டி வரணும். இந்த பச்சை சுண்டைக்காய் தொக்கு இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி சாதத்தில் பிரட்டி சாப்பிட அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதித்து சுண்டி வந்துடுத்தோம். சூப்பராக அருமையாக பச்சை சுண்டைக்காய் தொக்கு ரெடி. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு இன்றைய சமையலில் வந்து பச்சை சுண்டைக்காய் தொக்கு, அரைக்கீரை கரைச்சல், ஊறுகாய், அப்பளம், அவ்வளோதாங்க. சூப்பராக ஆயிடுத்தோம். சுட சுட நானும் சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.